எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு காலையில நம்ம வந்து என்ன சொல்றது, ஒவ்வொரு நாளும் ரொம்ப அதிர்ச்சியான ஒரு நியூஸ் தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில KV Anand sir, one of the best Indian cinematographer, இன்னைக்கு காலையில அந்த நியூஸ் கேட்கும் பொழுது எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு அதிர்ச்சியா இருந்தது. சோ இத பத்தி நம்ம கூட ஷேர் பண்றதுக்காக I've got Ajmal with me. Bro, இன்னைக்கு காலையில, அதாவது ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த நியூஸ பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து kv anand sir, அது உண்மையில எல்லாருக்குமே ஷாக்கா இருந்தது. Because one of the best Indian cinematographer and கோ படத்துல I think ரொம்ப அழகான ஒரு ரோல் உங்களுக்கு கொடுத்திருந்தாரு. So what would like to tell about this?
What's very nice person. ரொம்ப நல்ல ஒரு கிரியேட்டர், நல்ல டைரக்டர். எல்லாத்துக்கும் மேல ஒரு ஒரு சின்ன ஆளா இருந்தா கூட ரொம்ப மதிக்கிற ஒருத்தர். என்ன சொல்லணும்னு தெரியல எனக்கு. I don't even it's very positive for me to believe that he's no more.
Very very true, very true Ajmal. அதாவது இன்னைக்கு காலையில வந்து எல்லாருக்குமே வந்து அது உண்மையில ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயம். Because இப்ப ஏற்கனவே அந்த கோவிட் இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது உண்மையிலே ஒரு பிரேக்கிங்கான, ஒரு ஹார்ட் பிரேக்கிங்கான ஒரு நியூஸ் தான். அண்ட் கண்டிப்பா சார் பத்தி நிறைய பேர் சொல்லி இருக்காங்க. ஏன்னா அவர் கூட இருக்கிற ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் அந்த ஸ்பேஸா இருக்கட்டும், அந்த கம்ஃபர்டபுள் ஒரு வைப் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு. சோ எப்படி என்ன சொல்றது, உங்களுக்கும் I think கோ படத்துல அவ்வளோ ஒரு அழகான ஸ்பேஸ் கொடுத்திருந்தாரு. சோ அத பத்தி சொல்லுங்க. Anything would you like to share about it at this point, Ajmal?
நான் கோபப்படுறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 படங்கள் தான் பண்ணியிருக்கோம். நான் அவர்கிட்ட எப்பவுமே கேட்கறது, சார் எப்போ நான் ஒரு சிஎம்மா பண்ணா அவங்க நம்புவாங்களா, இது நாம் தான் நிற்குமா அப்படிலாம் நிறைய கேட்டேன். ஸோ அவரு தான் எல்லாத்தையுமே நீங்க பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி விஷயம் கேட்டா கூட அது நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி அப்படியே ஒரு ஒர்க் மேல அவ்வளோ பேஷன் வச்சிருக்க ஒருத்தர். அதை விட அவர் கூட ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல, அவர் ஒரு பெரிய அண்ணாவா ஒரு ஒரு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுப்பாங்க. அவர் அவ்வளோ அவ்வளோ ஃபுட்டு ரொம்ப பிடிக்கிற ஒருத்தர். அவரு எங்க போனாலும் எந்த ஒரு சிட்டில போனாலும் அங்க இருக்கிற பெஸ்ட் சாப்பாடு கொண்டு போய் வாங்கி கொடுப்பாங்க. அப்படியே கூட இருந்து ஒரு நிறைய விஷயங்கள் சினிமா பத்தி பேசி, லாஸ்ட் படம் அவரோட அநேகர்ல வந்து ஒரு ஆர்ஏ பண்ண வேண்டிய ரோல் நான் பண்ண வேண்டிய அந்த டைம்ல வந்து நான் ஒரு ஹிந்தி வெப் சீரிஸ் பண்றதுனால நான் பண்ண முடியல. டிக்கெட் வரைக்கும் அவர் போட்டு கொடுத்தாங்க. லாஸ்ட் மொமெண்ட்ல எல்லாமே சொதப்பிடுச்சு. அடுத்த படத்துல கண்டிப்பா ஒன்னா ஒர்க் பண்ணுவோம் அப்படி எல்லாம் பேசி வச்சிருந்தோம்.
நான் இப்பதான் மிஷ்கின் சாரோட படம் முடிச்சுட்டு மதுரையில இருந்து வந்துட்டேன். எப்படி அங்கே போகணும், அவரு நான் குவாரண்டைன்ல வேற இருக்கேன், இன்னைக்கு போய் பார்க்கணும்னு போல தோணும். ஆனா என்ன பண்ணணும்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன்.
புரியுது புரியுது அஜ்மல். ஏன்னா கண்டிப்பாவே இந்த டைம்ல வேற இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்பொழுது I understand. Thank you, thank you Ajmal. And கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி தான் Indian cinematographer, film director and former photo journalist and national award winner, இந்த மாதிரி பல விஷயம் நம்ம ஆனந்த் சார் பத்தி பேசிட்டே இருக்கலாம். Thank you, thank you so much Ajmal for sharing your thoughts and views. Thank you, thank you.